அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர் நியமனத்தில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என TRB தேர்வு எழுதிய தேர்வர்கள் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள 2767 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்காக ஜூலை 21ஆம் தேதி போட்டித் தேர்வு நடத்தப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய இத்தேர்வை பல்வேறு மையங்களில் 25,000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் எழுதினர். இவர்கள் அனைவரும் ஏற்கனவே TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள். இந்நிலையில் போட்டித் தேர்வை நடத்தி 1.5 மாதம் ஆகியும் இன்னும் உத்தேச விடைகள் கூட வெளியிடப்படவில்லை. இதை உடனடியாக வெளியிட வேண்டும், காலியிடங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க வேண்டும் என்று TRBக்கு தேர்வர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக தேர்வர்கள் கூறும்போது, அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணியில் 1768 பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பின்னர் காலியிடங்களின் எண்ணிக்கை 2768ஆக உயர்த்தப்பட்டது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு முடிந்து 1.5 மாதம் ஆகிவிட்டது. இன்னும் கீ ஆன்சரை கூட வெளியிடாமல் ஆசிரியர் தேர்வு வாரியம் தாமதம் செய்து வருகிறது. TNPSC தேர்வுகளுக்கு தேர்வு முடிந்து ஒரே வாரத்தில் கீ ஆன்சர் வெளியிடப்பட்டுவிடும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரிய தேர்வுகள் மட்டும் கீ ஆன்சர் வெளியிடவே மாதங்கள் ஆகின்றன. அரசு நிர்ணயித்துள்ள ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரத்தின்படி அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பதவியில் 8000க்கும் மேற்பட்ட காலியிடங்கள் உள்ளன. இதற்காக தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு பாடம் நடத்த ஏற்பாடு செய்துள்ளனர். கடந்த 12 ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் நியமனம் எதுவும் நடைபெறவில்லை. எனவே காலியாக உள்ள 8000 பணியிடங்களையும் தற்பொழுது நடந்துள்ள போட்டித் தேர்வை கொண்டு நிரப்ப தொடக்க கல்வி இயக்ககம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்வு எழுதியவர்கள் அனைவருமே TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள். காலியிடங்கள் அதிகரித்தால் கூடுதல் ஆசிரியர்கள் பணிவாய்ப்பு பெறுவர். எனவே அடுத்தடுத்து புதிய ஆசிரியர்களை தேர்வு செய்வதில் ஏற்படும் காலவரையம் தவிர்க்கப்படும். அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தரமான கல்வி கிடைக்கும் என தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.